இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Exit போலை இந்த உண்மையான ரிசல்ட்ஸ் வந்து பொய்யாக்கி விட்டதா?
இது பாஜகவிற்கு ஒரு சுலபமான தேர்தல் அல்ல அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
அல்ல. ஆமா,
அது இன்னைக்கு உறுதியா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி என்கிற தனித்த கட்சி வந்து முழுக்க முழுக்க இருநூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு மேலாக வாக்குகளை பெற்று ஒரு தனித்த பாஜக அரசு என்பது இருக்காது அப்படிங்கிறது இப்போ.
ஓகே, ஒரு கூட்டணி ஆட்சி தான் இது.
ஆமா
யூபி ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. என்ன நடந்திருக்கு யூபியை பொறுத்த வரைக்கும்? ராகுல் அகிலேஷ் யாதவ் கூட்டணி ஒர்க் ஆயிடுச்சா?
ஆமா, ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபி என்பது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து வந்து சமாஜ்வாதிக்கும் காங்கிரஸுக்கும் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இத்தனைக்கும் திமுக மேல பெரிய திருப்தியோ அப்படிப்பட்ட ஒரு அலையோ கிடையாது. இங்க கொஞ்சம் அதிருப்தி திமுக மேல இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபிங்கிறது முழுக்க முழுக்க திமுகவுக்கு எடுத்து மக்கள் கொடுத்திருக்காங்க. தற்பொழுது வரக்கூடிய நிலவரம் என்னன்னா, அதிமுக வாக்குகள் பெரும்பான்மையான வாக்குகள் பாஜகவுக்கு போயிருக்கு.
ஸோ அதனாலதான் அண்ணாமலை ரெண்டாவது பிளேஸ்க்கு போயிருக்காரா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு.
ஆமா ஆமா, அது வந்து முழுக்க முழுக்க அங்க பாஜகவிற்கான வாக்குகள் அல்ல. இதுல இருந்து ஒண்ணு என்ன தெரியுது அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் ஒரு கடிவாளம் போட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க கடிவாளம், ஏன்னா முழுக்க
பாஜகவுக்கு மக்கள் கடிவாளம் போட்டிருக்காங்க. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா அவங்க ஆக்க விரும்பல.
ஆக்க விரும்பல.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு விஸ்வா விஸ்வநாத் அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் ரிசல்ட்ஸ் எல்லாம் போய்கிட்டே இருக்கு சார். இதை வச்சு தான் நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். குறிப்பாக ஆல் ஓவர் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி கொஞ்சம் முந்தி வருவதாக தெரியுது. கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பது தொகுதிகள் வரைக்கும் அவங்க வந்து லீடிங்ல இருக்காங்க. அதே போல காங்கிரஸ் கூட்டணி இருநூத்தி இருபது தொகுதிகளுக்கு மேலாக லீடிங்ல இருக்காங்க. ரிசல்ட்ஸ் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக எக்ஸிட் போலை இந்த உண்மையான ரிசல்ட்ஸ் வந்து பொய்யாக்கி விட்டதா?
ஆஹ் நம்ம இதே Aadhan Tamil ல உங்களிடம் தான் நான் பேசியிருந்தோம்.
ம்
இது பாஜகவிற்கு ஒரு சுலபமான தேர்தல் அல்ல அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
அல்ல. ஆமா.
அது இன்னைக்கு உறுதியா இருக்கு. ஆஹ் மிக முக்கியமா என்னன்னா, நானூறு தொகுதிகள் அப்படிங்கிற முழக்கத்தோடு இறங்கிய பாஜகவிற்கு அப்படி ஒரு இல்லை நிலை இல்லை அப்படிங்கிறத காண்பிச்சிருக்கு.
ம் ம் ஓகே.
எக்ஸிட் போல்களுமே வந்து நீங்கள் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் சொன்னதெல்லாமே பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதோ அதைத்தான் பிரதிபலிச்சாங்களே தவிர கள நிலவரத்தை பிரதிபலிக்கவில்லை அப்படிங்கிறது உறுதியா இருக்கு.
ம் ம்
பொதுவாக ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆறு தேர்தல்களில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தேர்தல், சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தேர்தலுக்கு பிந்தைய கணிப்பு எக்ஸிட் போல் என்பதெல்லாம் ஃபெயிலியர் ஆயிருக்கு, படு ஃபிளாப் ஆயிருக்கு.
ஓகே,
என்னன்னா இதெல்லாம் என்னன்னா இது இது ஒரு ஒரு சைக்கலாஜிக்கல் உளவியல் ரீதியான தாக்குதலா, ஒரு தாக்கமாக, ஒரு கேம்பெயின், தாக்கம் கூட சொல்ல முடியாது, உளவியல் பரப்புரையாகவே இதெல்லாம் மேற்கொள்ள தொடங்கிட்டாங்க, ஊடகங்கள் பயன்படுத்த தொடங்கிட்டாங்க ஊடகங்களை அப்படிங்கிறத காண்பிக்குது.
ஒரு தாக்குதல், ம் ம்
அது மீண்டும் ஒரு முறை வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம ரெண்டாவது, கடந்த முறை பாஜக வந்து தனித்து, பாஜக மட்டுமே தனித்து இருநூற்றி எழுபத்தி ரெண்டு அந்த பாஸ் மார்க்கை வந்து மேஜிக் நம்பரை பா தாண்டி பாஸ் மார்க் வந்து ஜெயிச்சு தனியாக இருந்தாங்க.
மேஜிக் நம்பரை தாண்டிட்டாங்க. ஓகே,
ஆனால் இந்த முறை இருநூற்றி நாற்பதை வந்து பாஜக தனித்து வந்து தாண்டாமல் இன்னும் வந்து அந்த லெவலில் தான் ஓடி போராடி.
போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கூட்டணி கட்சியோடு சேர்த்து பார்க்கும்போது டூ எயிட்டி நைன் வரைக்கும் வந்துட்டாங்களே சார்.
ஆமாம், இப்போ கூட்டணி கட்சியோட அப்போ அப்போ வந்து அரசு அமைப்பதற்கான இந்த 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 எண்ணிக்கையை வைத்து அரசு அமைப்பதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்குது. பட் முழுவதுமான ரிசல்ட் வரணும். என்னன்னா கிட்டத்தட்ட நூறு இடங்களுக்கு மேலாக தொகுதிகளுக்கு மேலாக குறைந்த வித்தியாசத்தில் வாக்கு வித்தியாசத்தில் தான் அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் தான் டிஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
பத்தாயிரம் அது ஏன்னா அது வந்து நீங்கள் இப்போ ஏழு சுற்றுகள் தான் நம்ம பேசிட்டு போது முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பதினான்கு சுற்றுகள் நினைக்கிறேன் நான்.
ம்.
அப்போ முழுவதும் வந்து முடியும் போது தான் நமக்கு தெரியும். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் நிலை மாறக்கூடிய நிலை இருக்கிறதுனால இப்போதைய அளவில் இருக்குது.
ஓகே.
ஆனால் இதில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு பாடம் அப்படி அதை குறிப்பாக வந்து பாஜக கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதற்கு இன்னும் முழுமையாக மக்கள் வந்து கடந்த பத்தாண்டுகளைப் போல முழுமையாக ச பெட்டிச்சாவியை எடுத்து அவரிடம் கொடுத்து விடவில்லை.
ம் ம். அதாவது ஒரு அதாவது ஒரு தொங்கு பாராளுமன்றம் அமையாது, ஒரு வலுவான எதிர்க்கட்சிகள் இருப்பாங்க பாராளுமன்றத்தில் நம்மளால சொல்ல முடியுமா?
அது வந்து எப்படின்னா, நீங்க தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க முடியாது. கூட்டணி ஆட்சி அமை அமைவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள் வைத்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு கூட்டணி ஆட்சி தானே தவிர, பாரதிய ஜனதா கட்சி என்கிற தனித்த கட்சி வந்து முழுக்க முழுக்க இருநூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு மேலாக வாக்குகளை பெற்று ஒரு தனித்த பாஜக அரசு என்பது இருக்காது அப்படிங்கிறது இப்போ.
கூட்டணி ஆட்சி. ஓகே, ஒரு கூட்டணி ஆட்சி தான் இது.
ஆமா
சார், குறிப்பாக ரொம்ப ஆச்சரியம் அளித்தது யூபி தான் சார். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் எண்பது தொகுதி, அங்கே தான் ஒரு கீ ஃபேக்டர். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு இடங்கள்ல வந்து இந்தியா கூட்டணி முன்னிலையில இருக்காங்க. பாஜக முப்பத்தி நாலு இடங்கள்ல முன்னிலையில இருக்காங்க. யூபி ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. என்ன நடந்திருக்கு யூபியை பொறுத்த வரைக்கும்? ராகுல் அகிலேஷ் யாதவ் கூட்டணி ஒர்க் ஆயிடுச்சா?
ஆமா அது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து கிட்டத்தட்ட ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபி என்பது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து வந்து சமாஜ்வாதிக்கும் காங்கிரஸுக்கும் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ரெண்டாவது வந்து நீங்கள் யோகி மேலே வந்து ஒரு ஒரு அதிருப்தி இயல்பாகவே நிலவ ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது என்ன ஒரு நம்ம வந்து எதிர்பாராத ஒன்றுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, யூபி வந்து அவர்களை பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படின்னு அவர்களால் ஒரு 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 பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருந்தது, அது உடஞ்சிருக்கு.
ம் ம்
ஆனால் அதே வேளையில ஜார்க்கண்டும் நியூ டெல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள பிடிச்சி போட்டிருக்காங்க, சிபு சோரனை பிடிச்சி போட்டிருக்காங்க. அது வந்து பெரிய ஹேமந்த் சோரன் பெருசா இருக்குன்னு அங்கே வந்து பிஜேபி வந்திருக்காங்க.
ஹேமந்த் சோரன் இம்பேக்ட் ஆகும்னு பார்த்தோம். அங்க வந்து பிஜேபி பெரிய ஹோல்டு வந்திருக்காங்க.
ஸோ இது அந்த இடத்துல கொஞ்சம் மாற்றமா இருக்கு. மகாராஷ்டிரா நீங்க வந்து பிஜேபிக்கு வந்து பெரிய ப்ளோ. ஏன்னா அவங்க வந்து சிவசேனா
ஆமா, சிவசேனாவையும் உடைச்சாங்க, என்சிபியும் உடைச்சாங்க.
பண்ணாங்க. ஸோ அதனால அது கிடைச்சிருக்கிறத பலனா பார்க்குறோம். நம்ம சவுத்து சொல்ல வேண்டியதில் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தற்பொழுது வந்து இத்தனைக்கும் திமுக மேல பெரிய திருப்தியோ அப்படிப்பட்ட ஒரு அலையோ கிடையாது. இங்க கொஞ்சம் அதிருப்தி தி திமுக மேல இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபிங்கிறது முழுக்க முழுக்க திமுகவுக்கு எடுத்து மக்கள் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் அந்த நிலவரமா நம்ம பார்க்குறோம்.
ஓகே, கேரளாவில் சுரேஷ் கோபி ஜெயிச்சிட்டாரு.
ஆமா
பாஜக அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டாங்க சவுத்துல இருந்து,
ஆமா நீங்க அவங்க ஓபன் பண்ணியிருக்காங்க. அது நீங்க அவர் தனிப்பட்ட ஒரு இது. இப்போ நீங்க சௌமியா பண்ணியிருக்காங்க. சௌமியா வந்து பாமக பாமக சௌமியா வந்து அது வாக்குப்பதிவு அன்னைக்கே நமக்கு தெரிஞ்சது.
முன்னிலையில இருக்காங்க.
ஏன்னா காலையிலிருந்து நீங்க வந்து வாக்கு எண்ணிக்கை அதிக அளவில் வாய் ஆயிருந்தது.
ம் அதிக அளவு போலிங்கும் ஆயிருக்காங்க.
அப்போ அது வந்து சௌமியா அப்படிங்கிற அதே போல பாமகவிற்கு கிடைத்த வாக்குகள் தான் எடுத்துக்கலாம்.
ம்.
எடுத்துக்காட்டா நயினார் நாகேந்திரன் கிடைச்சது அப்படின்னா அது அவர் தனிப்பட்ட முறையில் கிடைத்த வாக்குகளை தான் பார்க்கிறோம்.
ஓகே.
ஏன்னா அது பிஜேபி பாஜகவுக்கு கிடைத்த வாக்குகளாக தான் தமிழிசை சவுந்தரராஜன் வெற்றி பெற்றிருக்கணும், முன்னணியில் இருந்திருக்கணும், எல் முருகன் முன்னணியில் இருந்திருக்கணும், அண்ணாமலை முன்னணியில் இருந்திருக்கணும். ஸோ இது பாஜகவிற்கான வாக்குகள் அல்ல, பாமகவிற்கும் நயினார் நாகேந்திரன் தனிப்பட்ட அவருக்கு கிடைத்த வாக்கு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ஓகே. ஓகே சார், குறிப்பாக தமிழ்நாடை பற்றி பேசலாம் சார். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வந்து திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதே போல் ஒரு தலா ஒரு தொகுதியில் பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதிமுக கூட்டணி விஜயபிரபாகரன் விருதுநகர் தொகுதி, அதே போல சௌமியா அன்புமணி அவர்கள் முன்னிலையில் இருக்காங்க. தமிழ்நாடு ரிசல்ட்ஸ் எப்படி சார், ஆச்சரியப்படுத்தலையா உங்களுக்கு?
இல்லை, அதுதான் சொல்லலாம். தமிழ்நாடு ரிசல்ட் ஆச்சரியமா நான் இருந்து பார்க்குறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கு இந்த தேர்தலில், இது வரைக்கும் நமக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில்.
ஓகே.
ஏன்னா கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஈரோடு ஆகியவற்றில் முழுக்க முழுக்க அதிமுக தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறது எங்களுடைய கணிப்பாக இருந்தது.
ம். ஆமாம்.
காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு தான் அவருடைய களப்பணியும் இருந்தது, அவருடைய செயல்பாடுகள் இருந்துச்சு. ஆனால் தற்பொழுது வரக்கூடிய நிலவரம் என்னன்னா அதிமுக வாக்குகள் பெரும்பான்மையான வாக்குகள் பாஜகவிற்கு போயிருக்கு.
ஸோ அதனால தான் அண்ணாமலை ரெண்டாவது பிளேஸ்க்கு போயிருக்காரா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு.
ஆமா ஆமா அது வந்து முழுக்க முழுக்க அங்க பாஜகவிற்கான வாக்குகள் அல்ல.
ம்.
அண்ணாமலை பெற்றது தனித்த பாஜகவிற்கான வாக்குகள் அல்ல.
எப்படி சார் ஏடிஎம்கே வாக்கு பிஜேபிக்கு போயிருக்கும்?
அதுதான் இந்த முறை வந்து ஒரு வியப்பூட்டக்கூடிய ஒன்று. இதை பற்றி அதிமுக தான் வந்து ஆய்வு செய்யணும். ஏன்னா வேறு வாக்குகள் அங்கே இல்லை.
ம். ஆமா.
இது ரொம்ப வந்து ஆப்வியஸா வெளிப்படையா தெரிந்த ஒன்று.
ஓகே.
அப்போ இயல்பாகவே நீங்க வந்து பொள்ளாச்சி இதெல்லாம் இடத்துல இத்தனைக்கு வேலுமணி போன்றவங்கெல்லாம் பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, அங்கே வந்து அதிமுகவை கைவிட்டுற மாட்டாங்கன்னு நினைச்ச போது ஆமா கொங்கு பகுதியை சேர்ந்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து வாக்குகள் ஸ்பிளிட் ஆயிருக்கு, பிரிஞ்சு வந்து பிஜேபி பிஜேபி பிஜேபிக்கு பிஜேபிக்கு போயிருக்கு.
ஸ்டார் வால்டு சார், எடப்பாடியே கொங்கு பகுதியை சேர்ந்தவர் தான். பிஜேபிக்கு போயிருக்கு. ஏடிஎம்கே ஓட்டு பிரிஞ்சு பிஜேபிக்கு போயிருக்கு. அதனாலதான் அண்ணாமலையால வந்து ரெண்டாவது இடம் வர முடிஞ்சிருக்கா?
ரெண்டாவது இடம் வர முடிஞ்சது. இந்த ஒரு லட்சம் வாக்குகளை இந்த இந்த சுற்றுல வந்து பெற முடிஞ்சிருக்குன்னு பார்க்கிறோம்.
ஓகே.
ஈரோடு நம்ம இப்போ இது பண்ண பொள்ளாச்சி பொள்ளாச்சி வந்து கிட்டத்தட்ட அதிமுகக்கு இருந்த இடம் தான் அது.
பொள்ளாச்சி வந்து பிஜேபிக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்குன்னு சொன்னாங்க.
அதில்
ஆனா அந்த இடத்துலயும் திமுக லீடு எடுத்திருக்காங்க.
திமு இப்போ திமுக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, அதே போல் வந்து மிக முக்கியமாக வந்து கோயம்புத்தூர், திருப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா பொ பொதுவாகவே கடந்த ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகள் நம்ம திரும்பி வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே காங்கிரஸும் இடதுசாரிகளும் தான் வெற்றி பெற்றிருந்திருக்காங்க கோயம்புத்தூர் தொகுதிகளில் அதிகமாக.
ஓகே. ஆமா. ஏன்னா கடந்த முறையுமே இடதுசாரிகளுக்கு தான் அங்க சீட்டு கொடுத்திருந்தாங்க திமுக கூட்டணி.
ஆமாம் ஆமாம் கொடுத்துருந்தாங்க. திமுக வந்து இந்த முறை இப்போ லீடில் இருக்கிறது இவங்க முழுமையாக வெற்றி பெற்ற இரண்டாவது முறைன்னு நினைக்கிறேன். ஒரு பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறை.
ஓகே.
அப்போ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா தி திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர்ல இடதுசாரிகள் வாக்குகள் தான் திமுகவிற்கு மிகப்பெரிய பலத்தை சேர்த்திருக்கு.
ஓகே.
ஸோ இது வந்து திமுக ஆ இது திமுக திமுகவிற்கான தனித்த வாக்குகள் எடுக்க முடியாது.
கிட்டத்தட்ட ஒன் தேர்ட்டி பிளஸ்ல இருக்க ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட் ஓட்டுல இருக்காங்க.
ஸோ இது கூட்டணி வாக்குகள்.
ஓகே.
ஆமாம், இடதுசாரி இடதுசாரிகள் இருக்காங்க.
இடதுசாரிகளுடைய வாக்கு, அதுக்கப்புறம் அந்த கொங்கு ரீஜியன் அங்க உள்ள அந்த ஆதரவு மனநிலை உள்ளவங்க வந்து போட்டிருக்காங்க
ஆமா, ஆமா இருக்காங்க. அப்புறம் anti B J P, anti anti Hindu Hindutva வாக்குகள் எல்லாம் வந்து நீங்க வந்து கணிசமா அங்க வந்து போயிருக்கு.
B J P. Okay சார், நீங்க கோவையை பூர்வீகமாக கொண்டவர்.
ம்.
அந்த இடத்துல உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்களே சொல்லியிருக்கீங்க அண்ணாமலை தேர்ட் பிளேஸ் வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, ஆமா.
அதையும் தாண்டி செகண்ட் போயிருக்காரு அப்படின்னா அண்ணாமலையை நம்புறாங்களா?
இல்ல நம்புறாங்களா இல்ல, இதுல அதிமுக வாக்குகள் தான் போயிருக்கு அப்படிங்கிறதுனால இதை வந்து ஒரு ஆய்வுக்குரிய ஒன்றாக தான் நம்ம பார்க்கிறோம்.
ஓகே, இது டூ ஏர்லியா இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, இதுல நீங்க போஸ்டல் ஓட்டுல வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு வந்து போலீஸ்காரர்கள் வந்து நிறைய போஸ்டல் ஓட்டு வந்து அண்ணாமலைக்கு விழுந்திருக்கு.
ஓ
ஆனா மற்ற அதிகாரிகள் வந்து வாக்களிக்கல இந்த தேர்தலில். போஸ்டல் வாக்குகள்ல வந்து பிற அதிகாரிகள் இருக்காங்க இல்லைங்களா, அரசு அதிகாரிகள், அவர்கள் வாக்கே நிறைய பேர் அளிக்காம விட்டுருக்காங்க.
ஓகே, ம் சரி.
ஆனால் யூனிஃபார்ம்டு போலீஸ்காரர்கள் வந்து அண்ணாமலைக்கு வாக்களிச்சிருக்காங்க.
ஓ, நம்ம ஆளுங்கிற ஒரு பாசம் உங்களுக்கு இருந்து இருந்திருக்கு போல.
அந்த அந்த பாசத்துல இருந்திருக்கு. ரெண்டாவது வந்து இந்த அதிமுகவினுடைய வாக்குகள் கணிசமான அளவிற்கு அவர்களுக்கு போயிருக்கு, நிறையவே பிரிஞ்சு போயிருக்கு.
ஓகே
என்ன காரணம்னா அவர்கள் அதிமுக அந்த பாஜக பாஜகவிற்கான தனித்த வாக்குகள் அப்படின்னு நம்ம ஏற்கனவே கடந்த காண நேர்காணலே சொல்லியிருந்தோம், அவர்களுக்கு இல்லை.
ஓகே
இப்போ புதிதாக நீங்க உருவாக்குனா கூட இத்தனை வாக்குகள் வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இந்த முழுமையான தேர்தல் முடிவுகள் வரும்போது நமக்கு தெரிஞ்சும் எவ்வளவு பர்சன்டேஜ் வந்திருக்கு, அது எந்தெந்த குறிப்பா இப்போ என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வினோதம் கோயம்புத்தூர் நடந்திருக்கு.
ஓகே சார். ம்
கடந்த முறை இவங்க ஜெயிச்சாங்க இல்லைங்களா, நம்ம வானதி ஸ்ரீனிவாசன் ஜெய்
வானதி ஸ்ரீனிவாசன் இழுபறி, கமலுக்கும் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இழுபறி.
இந்த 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 இதுல வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையின் போது நம்ம செய்தியாளர்கள் கவனிச்சது என்னன்னா, அந்த வாக்குகள் வந்து அந்த இடத்துல வந்து அதிமுக உங்களுக்கு திமுக ஐ மீன் பாஜகவுக்கு வாக்குகள் விழல.
ஓகே.
ஸோ அது இப்போ எல்லாமே வித்தியாசமா இருக்கு இந்த முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா.
ம் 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 ம்
ஆக எந்த இடமெல்லாம் நீங்க வந்து இந்தந்த கட்சிகளுக்கு வாக்குகள் போகும்னு நினைச்ச இடங்கள் எல்லாம் அந்தந்த இடங்களுக்கு போகாம மாறி போயிருக்கு.
ஓகே சார், ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலும் நடக்குது, நாடாளுமன்ற தேர்தலும் நடக்குது. போற போக்க பார்த்தா பிஜேபி அங்கே ஜெயிச்சிருவாங்க போல இருக்கே.
நீங்க
குறிப்பாக வி கே பாண்டியன் மீது முன்னிறுத்து தான் பாஜக பிரச்சாரமே பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சாரம் பாஜகவுக்கு கை கொடுத்து விட்டதா?
நீங்க இரண்டாவது மூன்றாவது சுற்றுகள் வரும் பொழுதே நீங்க வந்து பாஜகவிற்கு ஆதரவான நிலைப்பாடு இந்திய அளவில் இல்லை, மோடி அலையோ அல்லது வந்து இந்துத்துவ அலையோ இல்லை அப்படிங்கிறத வந்த உடனே அவங்க வந்து பரப்புரையை வந்து மாத்தினாங்க, ஸ்ட்ராட்டஜி மாத்தினாங்க.
ஓகே. ம் ம்
அப்போ நீங்க வந்து அப்போ கூட வந்து ஒரு ஆக்வர்டா பார்க்கப்பட்டது. இணைய அவர் போயிட்டு வந்து தேவையில்லாம வந்து லோக்கல் இஷ்யூஸ் எடுக்கிறாரு, அது ஒரு தனிப்பட்ட தாக்குதலாம் பண்றாரு.
ம் ஆமாம்,
குறிப்பா நீங்க வி கே பாண்டியனை வந்து தமிழர் ஆட்சி ஆள வேண்டுமா அல்லது ஒரு வந்து
ஒரிசாவை சேர்ந்தவரை ஆட்சியாள வேண்டுமான்லாம் கேட்டாங்க.
ஆமா ஆள வேண்டுமா அப்படிங்கிற வைக்கும் போதெல்லாம்
எக்ஸ்ட்ரீமா போயிட்டு பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னுலாம் பேசுனாங்க.
வந்திருக்கு அப்படின்லாம் சொல்ல சொன்னது வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் அவுட் ஆயிருக்கும் அப்படிங்கிற வந்து இப்போ வந்து எஃபெக்டிவாக அந்த கேம்பெயின் வந்து ஒடிசாவில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, பற்ற வச்சது வந்து வெடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது.
ஓகே ஓகே.
ஸோ அதுதான் அங்கே வந்து இருக்கக்கூடிய ஒரு பின்னடைவா, அவங்களுக்கு பின்னடைவா நம்ம பார்க்கிறோம். பிஜேபி கிடைத்த வெற்றியாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
குறிப்பா ஆந்திரா நாம எடுத்துக்கலாம் சார்.
ம்.
அங்கேயுமே சட்டமன்ற தேர்தல் தான் நடக்குது. அங்க டிடிபி பிளஸ் பிஜேபி கூட்டணியில இருக்காங்க.
ஆமா,
அவங்க தான் ஜெகன் மீதான அதிருப்தி, சந்திரபாபு நாயுடு ஜெயிக்கிறாரா சார் ஆந்திராவை பொறுத்த வரைக்கும்?
நீங்க ஜெகன் கிட்டத்தட்ட அவங்க சகோதர அவங்க சிஸ்டரே வந்து இறங்கும் போது இறங்கும் இறங்கும் போதே அங்கே தெரிஞ்சிருச்சு.
ஷர்மிளா காங்கிரஸுக்கு போயிட்டாங்க.
ஸோ அங்கே வந்து ஏதோ அவங்க கட்சிக்கு ஒரு அதிருப்தி வந்துருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு.
ஓகே ஓகே
ரெண்டாவது வந்து இவர் ஒரு நீண்ட நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தார் அவர் சந்திரபாபு நாயுடு மீண்டும் எப்படி அந்த இடத்த கைப்பற்றுறதுக்கு.
ம் ம் ஓகே
ஸோ அவரை வகுத்த வியூகம் வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம அதில் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே சார், அதாவது அந்த இடத்துல வந்து பிஜேபி ஜெயிக்கிறாங்க போல இருக்கே. அதாவது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல உங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கு போல இருக்கே.
நான் ஆமாம், நாயுடு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாயுடுவோட சப்போர்ட்டு தான் அது. ஸோ அது அது வந்து முழுக்க முழுக்க நீங்கள் வந்து அவருக்கு
ம் குறிப்பா இருபத்தோரு சீட்ல அவங்க வந்து என்டிஏ கூட்டணி ஆந்திரால முன்னணியில இருக்காங்க.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், ஒட்டுமொத்தமாக நாம இந்த ரிசல்ட்ஸ் நாம இந்த ட்ரெண்ட் செட்டிங்கை பொறுத்த வரைக்கும் டூ எயிட்டி நைன் பிஜேபி வந்து முன்னணியில இருக்காங்க. அதே போல இந்தியா கூட்டணி டூ தேர்ட்டி சிக்ஸ்ல முன்னணியில இருக்காங்க. எப்படி சார் ட்ரெண்டு இப்படியே தான் டிராவல் ஆகுமா இல்லை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல வந்து நூறு தொகுதிகளுக்கு பக்கமாக வந்து குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தை தான் நீங்கள் வந்து ட்ரெயில் ஆகிட்டு இருக்கு. ஐ மீன் பின்னடைவு முன்ன முன்னணி பின்னணியில் போயிட்டு இருக்காங்க.
பின்னடைவில் இருக்காங்க. ஓகே ஓகே
ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் கழித்து தான் நமக்கு தெரியும் ஒட்டு மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கிளியர் பிக்சர் கிடைக்கும்.
ம் கிளியர் பிக்சர் கிடைக்கும்னு சொல்ல வரீங்க.
ஆனாலும் இது வரைக்கும் கிடைத்த தகவல் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டூ செவன்ட்டி டூ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு என்கிற அந்த எண்ணை வந்து பாஜக தனிப்பட்ட முறையில் தாண்டினால் அது பாரதிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தனி தனிப்பட்ட ஆட்சியாக இருக்கும்.
மேஜிக் நம்பர்
இல்லைன்னா பாஜகவோட கூட்டணி ஆட்சியாக இருக்கும். இதுல இருந்து ஒண்ணு என்ன தெரியுது அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் ஒரு கடிவாளம் போட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க கடிவாளம்.
பாஜகவுக்கு மக்கள் கடிவாளம் போட்டிருக்காங்க.
ஏன்னா முழுக்க
சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா அவங்களை ஆக்க விரும்பல.
ஆக்க விரும்பல. ஏன்னா ஏன்னா பத்தாண்டுகள் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா இருந்தாங்க. இப்போ வந்து முழுக்க முழுக்க எடுத்து வந்து சா பெட்டி சாவியை வந்து காங்கிரஸிடம் கொடுக்காம காங்கிரஸ் இன்னும் கொஞ்சம் வளரட்டும், அப்போ பிஜேபியும் வந்து கொஞ்சம் நம்ம வந்து அவங்களும் கண்ட்ரோலா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு கூட்டணி ஆட்சியை கொடுத்துருக்காங்களோ அப்படிங்கிறது மக்கள் மனநிலையை நான் பார்க்குறேன்.
ஓகே ம் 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 அதாவது காங்கிரஸ் முக்து பாரத் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
ஆமா,
அது பிஜேபியோட அஜெண்டா இந்த தேர்தலில் பொய்த்து விட்டது.
பொய்த்து விட்டது. உண்மை உண்மை.
குறிப்பாக யூபியை எப்படி சார் பிஜேபி வந்து விட்டாங்க? யூபி மகாராஷ்டிரா ரெண்டு இடத்துலயுமே வந்து ஒரு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு பாஜக.
நீங்க அது வந்து அவ நீங்க அவ்வளோ
யோகி மீதான அதிருப்தியா இல்ல வந்து அந்த கூட்டணி பலம் தான் அந்த இடத்துல வந்து வந்திருக்கா சார்?
ரெண்டு இரண்டுமே இருக்கு, இரண்டுமே இருக்கு, இரண்டுமே இருக்கு. அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியோட கூட்டணி மிக வலுமா வலிமையான கூட்டணி.
ஓகே
அதற்கேற்ற யோகி வந்து எந்த விதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது அவங்களுக்கு.
ம் ம் ம்
அதுதான் அதுல வந்து பொலிட்டிக்கலா மக்களுடைய வளர்ச்சியோ அல்லது அவர்களுடைய இந்த முழுக்க முழுக்க இந்துத்துவத்தை தான் முன்னிலைப்படுத்தினாங்க அவங்க.
ம் ம்
ஸோ ராமர் கோயிலே எடுபடல அது.
அயோத்தி தொகுதி, அயோத்தி இருக்கக்கூடிய தொகுதியிலேயே கூட இந்தியா கூட்டணி தான் முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்னா ராமர் அரசியல் எடுபடவில்லையா
ஆமா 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 எடுபடல. நீ வாரணாசிலேயே முதல் மூன்று சுற்றுல வந்து பின்னடைவா இருந்தார் நரேந்திர மோடி, பிரதமர் மோடி அவர்கள்.
பிரதமர் மோடி அவர்கள்? ஆமா.
ஸோ இந்த இந்துத்துவ அரசியல் இந்த முறை எடுபடல, கோவில் அரசியல் எடுபடல அப்படிங்கிறது காண்பிக்குது.
ம் ம்
எல்லாவற்றையும் தாண்டி பொருளாதார பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு. ஆனால் நான் சொன்னதை போல முழுக்க முழுக்க இதை ஏற்று எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் இன்னும் எக்யூப் ஆகலைங்கிற காரணத்தினால இவர்களுக்கு கொஞ்சம் பிடியை தளர் பிடியை நல்லா இறுக்கி பிடிச்சி ஆட்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இந்த இந்த கேள்வி கொஞ்சம் உங்களுக்கே ஒரு நகை நகைப்புக்குரிய கேள்வியாக கூட இருக்கலாம். அதாவது சில கட்சிகள் காங்கிரஸ் உள்ள வந்துட்டாங்க, பிஜேபி வேணாம் அப்படின்னு அவங்க கூட்டணி இருக்க தெலுங்கு தேசம் மாதிரியான டிடிபி எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குமா?
ஆஹ் நாளைக்கு ஒரு வேளை பத்துலன்னா இந்த பேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம். ஏன்னா ஏன்னா இது பாஜக ஏற்கனவே அவங்களுடைய பேரம் எப்படிப்பட்டது நம்ம பார்த்துருக்கோம் நம்ம.
ரெண்டு பேருமே பேரத்துல ஈடுபடுவாங்கன்னு சொல்ல வரீங்களா? ஓகே.
ஆனால் அதே வேளையில் காங்கிரஸ் வந்து டூ நைன்டி ஃபைவ்னு ஒரு வந்து ஒரு மார்க்கை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆமா.
ஸோ முழு தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகுதான் நமக்கு தெரியும்.
ஓகே,
ஆனால் இப்பவும் வந்து தொங்கு நாடாளுமன்றத்திற்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படிங்க.
அமை வாய்ப்பே இல்லை. நீங்களும் ஆரம்பத்திலே சொல்லிக்கிட்டு மக்கள் பெட்டிச்சாவியை தூக்கி எந்த ஒரு கட்சிக்கிட்டையும் கொடுக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமா, வாய்ப்பு இல்லை. ஆமா, ஆமா.
ரெண்டு பேருக்குமே சரியான வெயிட்டேஜ்.
பிடி வந்து பிடி வந்து இப்போ ஹோல்டு யார் கையில இருக்குன்னா மக்கள் கையில நிறுத்தியிருக்காங்க. ஸோ நாளைக்கு இவங்க வந்து கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோ இல்லாமலோ அல்லது எதிர்ப்பை அலட்சியப்படுத்தி விட்டோ தனிப்பட்ட முறையில் எந்த முடிவும் ஆட்சியாளர்கள் எடுக்க முடியாத நிலை கொடுத்திருக்காங்க.
ஓகே ஓகே ம் ஓகே சார், ஒருவேளை பாஜகவே வென்றாலும் அந்த அளவுக்கு ஒரு மிக கடுமையான எதிர்கட்சியாக நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் இருப்பாங்க.
நிச்சயமா காங்கிரஸ் கூட்டணி நிச்சயமா இருப்பாங்க. இவர்கள் சொல்வதை போல இவங்க வந்து இதுவரையில் எடுத்த டெசிஷன்லாம் முழுக்க முழுக்க ஒரே மொழி ஒரே தேசம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டெசிஷன்லாம் இவங்க மேலே எடுக்க முடியாது.
ம் okay sir,
அத்தகைய நிலைக்கு வந்து மக்கள் வந்து பாஜகவை நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று.
ஓகே சார். சார் அப்படியே தமிழ்நாட்டுக்கு டிராவல் ஆகி வருவோம் சார். நம்ம ஆல் ஓவர் ரிசல்ட்ஸை பார்க்கும்போது ஒரு மூன்றாவது இடத்துக்கு நாம் தமிழர் வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம பார்க்கும்போது ஆவரேஜா ஒரு ஒரு இருபதாயிரம் ஒரு முப்பதாயிரம் ஓட்டு வச்சா கூட கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ஓட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தென்காசியில ஒரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க சார். அதே போல மயிலாடுதுறை காளியம்மாள் அவர்களும் ஒரு மிகப்பெரிய அளவுல வாக்கு வாங்குவாங்க நமக்கு தெரியுது.
ஆமா
ஒரு மேக்சிமம் லாஸ்ட் எலெக்ஷன்ல ஒரு ஆறு லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க.
ஆமா,
இப்போ பத்து லட்சம் ஓட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்குமா சார் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும்?
நிச்சயமா இருக்கு. நீங்க ரெண்டு கவனிக்கணும். நீங்க இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா பாஜகவும் அதிக அளவு வாக்குகள் வாங்கியிருக்கு.
ஆமா,
ஆனால் அந்த பாஜக எங்க தனிப்பட்ட கட்சி கிடைத்த வாக்குகள் இல்லை.
கூட்டணி கட்சி தான்.
பாமக உள்ளிட்ட நிறைய கூட்டணி சிறு சிறு கூட்டணிகளாக இருந்தாலும் அவங்களுக்கு கிடைத்த வாக்குகளாக பார்க்கிறோம்.
ம் ம் ஓகே.
ஆனால் நாம் தமிழர் கிடைத்த வாக்குகள் எல்லாமே அவர்களுக்கு தனித்த வாக்குகள். இல்லை கடந்த முறை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் நினைக்கிறேன் நான் கடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல.
ம் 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 ஓகே
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது தொகுதிகளில் அது புதுச்சேரி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க வந்து அதையே நல்ல முன்னேறிட்டு இருக்காங்க, வாக்குகள் முன்னேறிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
ரெண்டாவது புதுச்சேரி ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாஜக தான் இந்த முறை வெற்றி பெறும்னு நினைச்சோம்.
ஆமா.
திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அங்கே முன்னாடி போகுது, நாத்தாக்கா மூணாவது இடத்துல வந்திருக்காங்க அங்கே. அதே போல தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல வந்து குறிப்பாக திருச்சியில வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது காலையில் இரண்டாவது இடத்துல வந்தாங்க.
ம் ஆமா, இப்போ மூன்றாவது இடத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இரண்டாவது காலையில் இரண்டாவது இடத்துல கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று சுற்றுகள் இரண்டாவது இடத்துக்கு வந்தாங்க.
ஓகே, திருநெல்வேலியில மூன்றாவது இடத்துல இருக்காங்க.
ஆமா, பதிமூன்று பதினான்கு தொகுதிகளில் வந்து நாம் தமிழர் கட்சி இத்த இந்த நம்ம நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிலவரப்படி பதினான்கு தொகுதிகளுக்கு மேல வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க.
அதிமுக நாலாவது இடத்துல இருக்காங்க. ம் ஓகே.
நான்காவது இடத்துல வந்து அதிக வாக்குகள் பெற்றிருக்காங்க. ஸோ அநேகமாக நீங்கள் வந்து ஆவரேஜாக நீங்கள் சொன்ன மாதிரி நாற்பது தொகுதிகளில் நீங்கள் வந்து ஒரு இருபத்தையாயிரம் தலா அப்படின்னு வந்து போட்டாலே உங்களுக்கு வந்து பத்து லட்சம் வாக்குகளை வந்து தாண்டுவதற்கு வாய்ப்புகள் இப்பவே இருக்கு.
ம் ம் ஓகே. குறிப்பா வந்து தென்காசியில ஒரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க சார்.
வாங்கியிருக்காங்க.
திருநெல்வேலியில மூன்றாவது இடத்த மூன்றாவது இடத்துல இருக்காங்க.
ஆமா ஆமா.
அதிமுக நாலாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு.
இன்னுமே இன்னுமே அவங்களுக்கு ரெண்டு இது இருந்துச்சு. ஒன்று அந்த சின்னம் வந்து தாமதமாக கிடைத்தது ஒன்று.
ஆமா.
இன்னும் களப்பணியை வந்து அவங்க இன்னும் அதிகப்படுத்தி அதிகப்படுத்த வேண்டியது இருக்கு. ஏன்னா நேருக்கு நேராக சென்று வாக்குகள் கேட்பது அது போன்ற களப்பணிகள் door to door கேம்பெயின்லாம் இன்னும் கொஞ்சம் அவர்கள் சிறப்பாக செய்ய வேண்டியது இருக்கு.
Okay okay. Door to door campaign. Okay.
செய்திருந்தால் இன்னும் அதிக வாக்குகளை அவர்கள் பெற்றிருப்ப பெற்றிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஒருவேளை விவசாயி சின்னம் நாம் தமிழருக்கு கிடைத்திருந்தால் அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு அட்வான்டேஜாக இருந்திருக்கும்?
இல்லை, இன்னும் கூடுதல் வாக்குகளை பெற்றிருப்பாங்க, அவங்க பெற்றிருக்க முடியும்.
ஓகே ஓகே.
என்னன்னா அவங்க முன்கூட்டியே தேர்தல் பணிகளை தொடங்கி இருக்க முடியும்.
ம் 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 ம்
ஸோ ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இதில் இதுலேயும் ஒரு அட்வான்டேஜ் தான் அவங்களுக்கு. அது ஒரு அனுதாபமாகவும் வந்திருக்கலாம், வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வா சின்னத்தை பறிச்சிட்டாங்க, பறிச்சுட்டு கடைசி நேரத்தில் வந்து புதுசாக சின்னத்தை கொடுத்தாங்க, அவங்க அவங்க சிரமப்பட்டாங்க கட்சிக்காரங்க அப்படிங்கிற ஒரு அனுதாபமாக கூட இந்த வாக்கு எண்ணிக்கை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே சார். ம் ம் ஓகே. நாம் தமிழர் மூன்றாவது இடம் வருவாங்களா இல்லை நாலாவது இடம் வருவாங்களா கருத்துப்படி?
சராசரியாக கணக்கு பண்ணும்போது மூன்றாவது இடம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஆமாம், அதுதான் இப்போதைக்கு. ஏன்னா அந்த எண்ணிக்கையில் வந்து போகிற எண்ணிக்கை வந்து இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அறுநூறுன்னு ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து எழுபத்தாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் போயிட்டு இருக்கு ஒவ்வொரு தொகுதிகளில்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இத்தனைக்கும் வந்து ஏழு சுற்றுகள் தான் முடிஞ்சிருக்கு.
எஸ்.
ஸோ பதினான்கு சுற்றுகள் அப்படிங்கும்போது இது அப்படியே நீங்கள் வந்து ஒரு பத்து பத்து விழுக்காடு கூட்டிகிட்டு போனாலே நீங்கள் வந்து பெரிய அளவில் பத்து லட்சத்தை தாண்டுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு.
ஓகே. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி விஸ்வா சார்.
நன்றி, வணக்கம்.